வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் ஆரம்பத்திலே வந்தது. ஆனால் கடைசி நிமிடத்தில் அது வந்து டபுள்லாம் இல்லை, சிங்கிள் எவிக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிங்கிள் எவிக்ஷன் அப்படிங்கிறது வேற யாரு, நம்ம கவுண்டம்பாளையம் தான். தங்கம் சாமி கண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப நல்லவரா நல்லவரா இவரு. முதல் குறும்படத்தில் இந்த சீசனில் சிக்கினவரே இந்த சாமி தான். எங்கள் ஃபேட்மேன் ரவீந்திரன் சார் அவர் வந்து ரெண்டு பேரும் நாமினேஷனில் இருக்கிறோம், அதனால் வந்து நம்ம எலிமினேஷன்லேருந்து சேவ் ஆகணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். நான் கூட தெரிஞ்சிருவேன், ஆனால் நீங்கள் தெரியுமான்றீங்க. சரி, அதுக்காக நம்ம ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணி எல்லாருக்கிட்டையும் அதை சொல்லி அதை சிறப்பாக வேற பண்ணாங்க. பிரம்மவும் பார்த்தீங்கன்னா பீக்கில் போச்சு. நம்பிட்டோம் நம்மளும். ஏன்னா இந்த பக்கம் ரவீந்திரன், இந்த பக்கம் ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்குல்ல. இந்த ப்ராங்க் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் சின்ன பசங்க யாராவது பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய மனுஷங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தது. கடைசியில் பார்த்தா அது ப்ராங்க்குன்னு தெரிஞ்சுது. ப்ராங்க்கு நான் தாம்மா பண்ணேன், ரஞ்சித் பாவமா அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்காருமா அப்படின்னு ரவீந்திரன் இங்கே பெண்கள் டீமில் சொல்ல அவ்வளோதான், அப்படியே சுற்று போட்டாங்க எல்லாருமே. அது அப்படியே அப்படியே போயிடுச்சு அந்த பக்கம். எது இவரு பண்ணாரா, ரஞ்சித்தை காப்பாத்துறதுக்கு இவர் பண்ணாரா, இது நியாயமா அப்படின்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட முத்துக்குமரன் வந்து இப்போ கேப்டன்சியில் நடந்தது இல்லை, முத்து மட்டும் வாயை திறந்து நான் பவித்ராக தான் விட்டு கொடுத்தேன்னு சொல்லியிருந்தா வேற எங்கேயாச்சும், அதுவும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் வந்து ரவுண்டு கட்டியிருப்பாங்க. முத்துக்கு இது கூட முன்னாடி வந்துட்டு போயிருக்கோம்னு நினைக்கிறேன். ரவீந்திரா பண்ண மாதிரி நம்மளையும் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரு உஷாராயிட்டாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக நின்று இருந்தாருன்னு வச்சுங்களேன், நான் ரஞ்சித் கிட்ட இதை சொல்லிட்டேன், சொல்லிட்டு தான் பண்ணேன் அப்படின்னு அங்கே வந்து வேற மாதிரி போயிருக்கும் அந்த சினாரியோவை வேற. அவர் ரவீந்திரன் சார் வந்து அவர் என்ன பேசணும்னு சொல்லிட்டு அவரே மறந்துட்டாரு. மறந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா இது சப்பன்னு முடிஞ்சிருச்சு. அப்போ கூட அந்த குறும்படம் போட்டிருந்தா வேற லெவலில் போயிருக்கும். ஆனால் இந்த கிரியேட்டிவ் டீம் முன்னாடியெல்லாம் நம்ம விஜய் சத்தம் திட்டிகிட்டு இருந்தோம், என்னங்க குறும்படம் போட மாட்டீங்க அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவர் காரணம் கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. அவரும் கேட்டு பார்க்குறாரு நம்மள மாதிரியே, குறும்படம் போடுங்க போடுங்க அப்படின்னு. இந்த டீம் ஐநூறு பேர் கொண்ட டீம் வேலை செய்யுதுல்ல, முதல்ல இந்த கிரியேட்டிவ் டீம்ல இருக்கவங்கள சொல்லணும். முதல்ல மதிக்கிறீங்களா அந்த ஐநூறு பேரோட உழைப்ப? நீங்க உள்ள இருக்கவங்கெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துங்க படுத்துங்கன்றீங்க, முதல்ல நீங்க சுவாரஸ்யமா இருக்கீங்களாயா? அழகா ஸ்கிரிப்ட் பண்ணிருக்கலாம், அந்த முதல் வாரமே ஃபயரா இருந்திருக்கும். ஆனா அதை பண்ணாம அந்த வீடியோ vijaysethupathy சாரை தனியா கூப்பிட்டு காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சரி, அவரு காட்டுனீங்கல்ல, அந்த வீடியோ அப்படியே போடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? போட்டிருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும். அதுக்கு முன்னாடி வர விஜேஎஸ் கேட்குறாரு, என்ன ரஞ்சித் நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னும் போது, சார் என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம் சார், அதான் சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் அப்படின்லாம் பண்ணாரு தலைவர். செம்ம பர்ஃபார்மன்ஸு. அந்த குறும்படத்தை போட்டிருந்தா வேற மாதிரி. அப்பயும் முகத்திரையை கீழ்ச்சி விட்டாரு விஜேஎஸ். கடைசியில ரவீந்திரன் வந்து ரஞ்சித்துக்கு தெரியாமல் பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு எல்லாரும் ரவுண்டு கட்டினீங்க, அவரை வச்சு செஞ்சீங்க. அவர் கிட்டத்தட்ட அழுகுற நிலைக்கு போயிட்டார் அவர். ஆனால் அவர் சொல்லிட்டாரு, ரவீந்திரன் ரஞ்சித் சாருக்கு தெரியும், இன்ஃபேக்ட் ரஞ்சித் சார்கிட்ட தான் அவர் அந்த பிளானே சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதும் ஓ my God அப்படின்லாம் தீபக் அப்போ ரியாக்ஷன் கொடுத்துருப்பார்ல. ஸோ அப்போ முதல் சம்பவத்திலே வந்து மாட்டினாலும் அந்த டீமால எஸ்கேப் ஆனார் இந்த கவுண்டம்பாளையம். அப்போதாங்க ஸ்கோர் ஏறிச்சு. அந்த பிராங்க் அப்போ தான் ஸ்கோர் ஏறிச்சு. நல்லா ஓட்டிங் பார்த்துட்டு இருந்தோம். பாட்டம்ல இருந்தாங்க ரவீந்திரன் சாரும் ரஞ்சித் சாரும், ரெண்டு பேருக்கும் நடுவில் போட்டி. அப்போ அந்த பிராங்க்குக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் மூணு வாரம் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த மிடில்லே இருந்தார் பாதுகாப்பாக அந்த பிராங்கால. ஸோ ஒன்று ரவீந்திரன் காப்பாற்றி விட்டாரு, இன்னொன்று சேனல் காப்பாற்றி விட்டுடுச்சு. அதான் அந்த கிரியேட்டிவ் டீம். குறும்படம் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் அப்போவே நம்ம வந்து கப்புக்காக வரல, உள்ள நல்ல பேர் எடுக்கணும், அந்த வெளியே இருந்ததில் கவுண்டம்பாளையத்தால் வந்ததில் ஒரு நெகட்டிவிட்டி அதை வந்து கிராஸ் பண்ணணும், பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்திருக்கிறாரு. வந்த முதல் வாரமே இந்த குறும்படம் போட்டு அவரை வச்சு செஞ்சு விட்டுருந்தா, அவர் மேலே ப்ரெஷரை போட்டிருந்தா இன்னைக்கு ஒரிஜினல் கவுண்டம்பாளையம் வெளியே வந்திருப்பாரு. அதை வர விடாம பண்ணதுல முக்கிய பங்கு அந்த கிரியேட்டிவ் டீமுக்கும் இருக்கு. அடுத்து எங்க வந்தாருன்னா அந்த காயின் டாஸ்க்கு. காயின் டாஸ்க்ல ஜாக்லினை அடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறாரு. என்ன தூக்கி வீசிட்டுமா, காலை பிடிக்கிற தூக்கி வீசிட்டுமா அப்படின்லாம் போனாரு. அப்ப தர்ஷா குப்தா வந்து இவரை மிதிக்கக்கூடாத இடத்துல மிதிச்சிட்டாங்க. அதை இவரால் சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது அவங்க வந்து இவருக்கு நியாயம் கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த டப்பா வந்து கோவமா வந்து அவங்கள திட்ட, தர்ஷா பார்த்தீங்கன்னா அவங்க செம்ம கண்டென்ட் ஆகிட்டாங்க. அதை அழுது, நான் தான் வேணும்னே மெரிக்கலடா, நான் ஏன்டா அங்கே வந்து மெரிக்க போறேன் அப்படின்லாம் சொல்ல, ஏம்மா ஏம்மா நானே வந்து இது தெரியக்கூடாது வெளியில, இதை சொல்ல முடியாம உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ ஏமா திரும்ப திரும்ப இதை கண்டென்ட் ஆகுறது, தயவுசெய்து வேணா சாமி கண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி பார்த்தாரு. ரொம்ப நேரம் கெஞ்சினாரு. நடுவில் அந்த கவுண்டம்பாளையத்தோட ஒரிஜினல் ஃபேஸ்லாம் வந்துட்டு போகுது போச்சு. ஸோ வர போறாரா வர போறாரா அப்படின்னு பார்த்தோம். மறுபடியும் உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி மறுபடியும் தங்கம் கண்ணு சாமி சரியான ஒரு இடத்த பிடிச்சிட்டாரு பாருங்களேன், சேஃப் பிளேக்கு. இந்த அக்கா பேக்கரி அக்காவை பிடிச்சிட்டாரு, கிச்சன் ஏரியாவை பிடிச்சிட்டாரு. கிச்சன் ஏரியா விட்டு வெளியே வந்தா தானடா டாஸ்க் ஆடுவோம், டாஸ்க் ஆடினா தான்டா ப்ரெஷர் வரும், ப்ரெஷர் வந்தால் தான்டா நான் வெளியே வருவேன், நான் வர மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ஏரியா தான் அவருக்கு ஃபுல்லாக ஆரம்பத்தில். அதுக்கப்புறமா போய் செட்டிலே ஆகிட்டார் அங்கே. அப்புறம் அங்கிருந்து பெண்கள் யாராவது இந்த பக்கம் ரூட் அந்த லைன் கிராஸ் பண்ணணும்னா டாஸ்க் கொடுக்கணும்ல, அந்த டாஸ்க்கை கொடுக்குறது, சௌந்தர்யாவை பாட்டு பாட்ட சொல்கிறது, வாவ் சூப்பராக பாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்கள வந்து கண்டத்தை பிடிச்சி நெத்தியில் முத்தம் கொடுக்குறது. ஸோ இதுதான் அடுத்து அவர் வேலையாக இருந்தது. ஜெஃப்ரி என்ன பண்ணிட்டு இருக்கானோ இந்த பெரிய ஜெஃப்ரியும் அதே தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஃபுல்லாக கடைசி வரையும் அதான் வச்சுங்களேன், அது சேஃப் பிளே நினச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா பற்றி ஒரு இடத்துல சொன்னது, அந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் இங்கே வந்து மூஞ்சில் பேட்சை வச்சு தைக்கணும் அப்படின்னது. அப்புறம் அருண் கிட்ட வந்து ஜாக்லினை பற்றி தரக்குறைவாக சொன்னது, என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமாமா அப்படின்னு கேட்டது. இது ரெண்டு. அப்புறம் அவர் கேப்டன்சியில் ஒன்று பண்ணார்ல, ஜாட்டையில் இந்த சாட்டையில் அடிச்சேன்னு வச்சிங்களேன் தொட்டா பிஞ்சிரும், நான் வந்து ரைடர் கிடையாது, நீங்கள் மாடு கிடையாது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தார்ல. ஸோ அப்போ வந்து அப்படி ஏய் ரயான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா அப்படிங்கிறார்ல. விஜேஎஸும் அதான் சொல்லணும், வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா, அதனால ரஞ்சித் சார் நீங்கள் வெளியே வாங்க சார் அப்படின்னு தான் கூப்பிடணும். ஆனால் விஜய் சிறப்பாக சம்பவம் பண்ணிட்டாரு. உள்ளே இருக்கவங்க தான் பண்ண மாட்டுறாங்க, வேற என்ன பண்றது? இப்போ பிக் பாஸ் உள்ள இருக்கிறவங்க முத்துக்குமரனை உடைக்க முடியாது, அதனால பிக் பாஸ் தான் வந்து உடைக்கிறாரு ஒரு ஒரு முறையும். அதே போல பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் ரஞ்சித்தை டச் பண்ண மாட்டாங்க, உடைக்க மாட்டாங்க, நம்மளே உடைப்போம் அப்படின்னு தான் விஜேஎஸ் வந்து ட்ரை பண்ணாரு. அது போட்டு விட்டார்ல. என்ன சார் ரொம்ப அன்பு பாசம் பண்புலாம் பேசுறீங்க, ஆனால் உங்களுக்கு கோவம் வருது, சாட்டையில் அடிப்பேன் தொடைய பிச்சு தொட பிஞ்சிரும் அப்படின்றீங்க, இந்த பக்கம் சௌந்தர்யாவை மூஞ்சில தைக்கணும் அப்படின்றீங்க, என்ன சார் இதெல்லாம் எப்படி சார் வருது, எங்கே சார் போச்சு அன்பு அப்படின்லாம் கேட்டார்ல. அதுக்கப்புறம் தர்ஷா குப்தா இல்லைன்னொன்னே இவங்க பண்ணாங்க, ஜாக்லின் ரெண்டு முறை பண்ணாங்க. அதனால தான் அவருக்கு ஜாக்லினை பிடிக்கவும் பிடிக்காது. இவருக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒரே தாட்டு தான், ஜாக்லின் மஞ்சரி இந்த மாதிரி ஆட்களை பிடிக்காது, சௌந்தர்யா அந்த பக்கம் அன்ஷிதா இந்த மாதிரி ஆளுங்களை பிடிக்கும். யாருன்னா புத்திசாலித்தனமாக பேசினாங்கன்னா கேம் ஆடினாங்கன்னா அவங்கள பிடிக்காது. இந்த மாதிரி க்யூட்டுன்னு யாராவது சுற்றிக்கிட்டு கிரிஞ்சித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பிடிக்கும். அவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டு அவங்கள அதான் அவன் பண்ணிட்டு இருக்கான்ல அதே இவரும் பண்ணிட்டு இருப்பாரு. மோசமாக இருந்தது இல்லை. சரி அது ஒரு பக்கம்னு பார்த்தா ரெண்டு முறை ஜாக்லின் வந்து ட்ரை பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, ஒரு காமெடியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆணவ கொலை பண்ணுறீங்களா அப்படின்லாம் சிரிச்சுட்டே கேட்டாங்க. டக்குன்னு உள்ள இருந்த கவுந்தம்பாளையம் வெளியே வந்திருக்கணும். ஆனால் அது வேற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, இதை எதை மாற்றணும்னு வந்தோமோ அதை மறந்துடாத, மறந்துட்ட போல இருக்குடா, மறந்துடாதடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஞாபகம் ஞாபகப்படுத்தின மாதிரி அதுக்கப்புறம் இன்னும் அடக்கி தான் வாசிச்சாரு. அங்கங்கே ஜாக்லின் கிட்ட லைட்டாக ஒரு மூஞ்ச காட்டியிருக்கிறாரு, அவ்வளோதான் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு இடத்துல அந்த டெவில் டாஸ்க்ல ஜாக்லின் அப்பா மாதிரி நினைச்சனே இப்படி வந்துட்டீங்களே உள்ள கூத்துது சார் அப்படின்லாம் கூட போட்டு பார்த்தாங்க. அப்பயும் வரல, பெருசாலாம் வரல. அந்த பேட்ச் எல்லாம் கழட்டி கொடுத்துருந்தா நீங்களே வச்சுங்க, அறுபது நாளா நடிச்சுட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. அப்பயும் வரல, தனியா உட்காந்துட்டு அறுபது நாளா அறுபது நாளா நடிக்கிறேன்னு சொல்றாங்க அப்படின்னு தனியா தான் புலம்பிட்டு இருந்தாரு. ஸோ ஜாக்லின் கிட்ட போயிட்டு ஸ்ட்ரைட்டா மோதவும் இல்லை. ஜாக்லின் சிரிக்கும் போது கொஞ்சம் வெறுப்பாயிட்டு ஏன் சிரிக்கிறீங்க, இப்போ என்ன இருக்கு சிரிக்கிறதுக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. ஸோ பெருசா வருவாரு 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 அப்படின்னு எதிர்பார்த்தோம். அவர் போயிட்டு ஒளியிறதுலேயே குறிக்கோளா இருந்தாரு. அதாவது யூஸ்வலாக உள்ள வர்ற கண்டஸ்டன்ட்டுக்கு வெளியே வரும்போது பாசிட்டிவாக பேர் இருக்கும், நெகட்டிவாக பேர் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் இவருக்கு உள்ளே வரும்போதே நெகட்டிவிட்டியோட தான் உள்ளே வராரு. வந்துட்டு இதுக்கு மேலே நெகட்டிவ் சேர்க்காம அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணணும்னு வராரு. வந்தவருக்கு புரிஞ்சு போச்சு, இங்கே முதல் வாரத்திலே குறும்படத்தில் சிக்கிறோம், இது வேற மாதிரி இருக்குது, இங்கே நம்ம வேலையெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் பாசிட்டிவாக மாற்றுறதெல்லாம் வேணாம், அந்த இருக்கிற நெகட்டிவோட இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்காம அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணார். அது மட்டும்தான் ஃபுல்லாக நடிச்சிட்டு இருந்தார். வெளியே வந்த ரவீந்திரன் சார் கூட இப்போ ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன், ட்வீட் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதில் அவர் இந்த தங்கம் சாமின்னு சொல்கிறத வந்து அப்போ முதல் வாரத்தை கலாச்சாரில் ரஞ்சித் சார் எனக்கு நடிக்க தெரில, நீங்கள் ரொம்ப நல்ல நடிகன் அப்படின்னு இப்போவும் அதான் சொல்கிறாரு. அவர் நல்ல நடிகன், மாஸ்கை யாரும் கி கிழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. ரவீந்திரன் இருந்தால் கிழிச்சிருப்பாரு, இல்லைன்னா தர்ஷா இருந்திருந்தா தர்ஷா வாண்டடாக பண்ணியிருக்க மாட்டாங்க, தர்ஷா இருந்தாவே அது கிழிஞ்சிருக்கும் இந்த பக்கம். ஸோ அந்த மாதிரி பெருசாக சிக்கலை. முத்துக்குமரன் மாதிரியான ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் இல்லை மஞ்சரி மாதிரியான ஆட்கள் ஸ்ட்ரைட்டாக மோத ரெடியாக இருந்தாலும் அவர் ரெடியாக வர்றதுக்கு ரெடியாக இல்லை. முதல்ல இவரு முத்துக்குமரனும் ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அதனால அப்படியே எஸ்கேப் ஆயிட்டார் இந்த சாமி தங்கம். ஆனால் எப்படி இருந்து என்ன உருட்டினா ஒரே ஒரு முறை பாசிட்டிவ் வந்தது இல்லை, அந்த ஸ்டோரி சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. அவருடைய அந்த ஸ்டோரி ப குழந்தைய பற்றி பேசும்போது அப்போ வேற ஒரு வருஷன் இருக்கா, அதெல்லாம் நம்ம பார்க்காம விட்டுட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அது அந்த டாஸ்கோட முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ சாச்சனாலாம் பார்த்தீங்கன்னா கதறி அழுதுருப்பாங்க அந்த கதையை கேட்டு, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நமக்கும் லேசாக ஃபீல் ஆச்சு, ரொம்ப வில்லனாவே பார்த்துட்டோமோ அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு ஜெஃப்ரி பண்ணுற வேலையே இவரும் பண்ணிட்டு இருந்தார்ல, அப்போ அதுக்கப்புறம் அது கேரியே ஆகலை, அந்த எபிசோட் தனியாக துண்டா நின்றுடுச்சு. இப்போ கூட சர்ப்ரைஸாக இதுக்கு முன்னாடி எந்த கண்டஸ்டன்ட் எவிக்ட் ஆகும்போதும் அவங்களை சார்ந்தவர்கள் உள்ள என்ட்ரி அனுப்பும் போது வந்தாங்க, வெளியே போகும்போது வந்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ இவருக்கு தான் சாரி அவங்க ஒய்ஃப் திரும்ப வந்திருக்கிறாங்க, ஸ்டேஜுக்கெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க அப்படின்லாம் நியூஸ் வருது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏன்னா ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்படின்றது மிஸ் ஆகுது இல்லை. ஸோ கிளம்பிட்டாரு. ரயான் உள்ளே வச்சிருக்கிறாங்க, மேபி ஃப்ரீ ஸ்டாஸ்க்காக கூட வச்சிருக்கலாம் நினைக்கிறேன் ரயானை. ஸோ இவருக்கு டாட்டா பை பை, வெளியே போங்க, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால வாங்க வெளியே வாங்க ரஞ்சித் சார். இப்போ ரவீந்திரன் சொல்றதுலேருந்தும் சரி, நம்ம பார்த்ததுலேயும் சரி, எல்லாத்துலேயும் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இவர் வந்து நல்ல நடிகன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்னதான் அவர் மேலே எதிர்மறையான விமர்சனங்கள் நம்ம வச்சாலும் அவர் நல்ல நடிகன், அதை ஒத்துக்கிறோம். அதனால தான் இவ்வளோ நாள் நடிக்க முடிஞ்சுது. ஆனால் நீங்கள் நேர்மையான ஆள் கிடையாது சார், அது தெரிஞ்சிருச்சு, அது வெளியே வந்துருச்சு. ஸோ கவுண்டம்பாளையம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இந்த கவுண்டம்பாளையம் இவருடைய ஜேர்னி, இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.